நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. இணைச்சட்டம் 32 9-13 மற்றும் 39 முடிய. ஆண்டவரின் பங்கு அவர் தம் மக்களே, அவரது உரிமை சொத்து யாக்கோப்பே. பாழ்வெளியில் அவர் அவனைக் கண்டார். வெறுமையான ஓலமிடும் பாளையில் அவனைக் கண்டார். அவர் அவனை பாதுகாத்து பேணினார். கண்ணின் மணி என அவனை காத்தருளினார். கழுகு தன் கூண்டின் மேல் அசைந்தாடி தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும், தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும், அவற்றை தன் சிறகுகளில் சுமப்பது போல் ஆண்டவர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். வேற்று தெய்வங்கள் அவனோடு இருந்ததில்லை. பூவுலகின் முகடுகளில் அவனை வாழச் செய்தார். வயல்வெளியில் விளைச்சலை அவன் உண்டான். கன்மலை தேனை அவன் சுவைத்தான். கற்பாறை எண்ணெயை பயன்படுத்தினான். நானே இருக்கிறவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்பதை இப்பொழுது உணர்ந்து கொள்ளுங்கள். கொல்பவரும் நானே, உயிரளிப்பவரும் நானே, காயப்படுத்துபவரும் நானே, குணமாக்குபவரும் நானே. என் கைகளிலிருந்து விடுவிப்பார் எவரும் இரார். சிந்தனை. நான் ஆண்டவரின் பெயரை பறைசாற்றுவேன். நம் கடவுளின் மாட்சியை பாராட்டுவேன். அவரே பாறை, அவர் செயல் நிறைவானது. அவர் தம் வழிகள் அனைத்தும் நீதியானவை. வஞ்சகமற்ற உண்மைமிகு இறைவன். அவரே நீதியும் நேர்மையும் உள்ளவர். அவர் மீது நாம் நம்பிக்கை கொண்டு அவர் வழியில் நாம் செயல்படுவோம். அப்பொழுது கழுகு தன் கூண்டின் மேல் அசைந்தாடி தன் குஞ்சுகள் மேல் படர்ந்து அணைப்பது போன்று நம்மை அணைத்திடுவார். நம் ஆண்டவர் நம் ஒவ்வொரு மீதும் அன்பு கொண்டுள்ளார். யாக்கோப்பை பாதுகாத்து வழி நடத்தியது போன்று நம்மையும் பாதுகாத்து வழி நடத்திடுவார். ஆமென்.